போறாங்க. கேப்டன் ரெடியா? கேப்டன், டீம் கேப்டன் கல்லுமேடு காட்டு முனி குழு கை தூக்கு தம்பி. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க திருப்பதி மணி மணி இங்க சொல்லுங்க. மணி ஒட்டி வந்து ஒட்டி வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மன்னர் பரம்பரை நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றிய புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசனூர் வெட்டி வெளிமுத்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்ப்பிடா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கல்லுமேடு காட்டு முடிகுழு கே எம் கே போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவிக்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்த்த திண்ணையில் படுத்துறங்கி தானும் வேதமிருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
பள்ளையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பண்ணையா இல்லை பின்னையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா,
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த அரசனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மண்ணின் மன்னர் பரம்பரை நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் அதிரா வெட்டுவெளி முத்தன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அவர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் வெட்டு வெளிமுத்தல் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்மேடு காட்டு முனிகுழு கே எம் கே போர்ப்படை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீலிமார் சதீஷ்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீழிமாத்தூர் மண்ணின் மைந்தர் நேதாஜி இளைஞர் மன்றத்தின் சார்பாகவும் திரு சதீஷ்குமார் அவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும் தேவகோட்டை ஒன்றிய துணை பெரும் தலைவர் தலைவர் புதுக்குறிச்சி நடராஜன் அம்பலம் சார்பாகவும் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் உழைத்த காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் சார்பாகவும், ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும், தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும் அரசனூர் வெட்டு வெளிமுத்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் இல்லை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனி ஓட்டைக்கு தனி புகழ். அந்த புகழில் சென்ற இடமெல்லாம் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லுமேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தரங்க சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என்று யாருக்கென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடு,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுக்குட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா.
வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
வர்ணனையாளரை பாராட்டி வீழிமார் மண்ணின் மைந்தர் திரு ராமர் திரு உதயகுமார் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி வீழிமார் மண்ணின் மைந்தன் தம்பி தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீழிமார் மண்ணின் மைந்தர்கள் உதயகுமார் ராமர் இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வீழிமார் மண்ணின் மைந்தன் தம்பி தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே, இந்த மெடிக்கல் டீம்ல மெடிக்கல் டீம் தவிர மத்த வந்து கொஞ்சம் வெளியில வந்துருங்கண்ணே.
அண்ணே, வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்கண்ணே.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி கைகாட்டி புகழ் ஸ்ரீ வேலவன் ஆடியோ சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் வேல்முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி கோவணி சூர்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி கைகாட்டி புகழ் ஸ்ரீ வேலவன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் வேல்முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நல்லா நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற வேலவன் ஆடியோஸ் கைகாட்டி புகழ் சிவனூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
தேவகோட்டை துணை பெருந்தலைவர் நடராஜன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆளூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்மேடு காட்டுமுனி கே எம் கே போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசளிப்பு விழா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும், இருமதி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும், புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரு தலைவர் திரு நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும், சிவகங்கை மாவட்டம் அரசனூர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்மேடு காட்டு முனிகுழு எம் கே எம் கே போர்ப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி கோவணி சூர்யா போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையான தனியா அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்கள்.
ஆனா இதுக்கு மேல வார்னிங் கிடையாது. மாடு வெட்டி அறிவிச்சுட்டுருவோம். இந்த தவறு பண்ணக்கூடாது. லாஸ்ட் வார்னிங் டீமுக்கு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய துணை பெருந்தலைவர் நடராஜன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி அன்பு சகோதரர் மேஜிக் போட்டோகிராபி உரிமையாளர் பாலா சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேஜிக் போட்டோகிராபி
உரிமையாளர் அன்பு தம்பி பாலா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மண்ணின் மைந்தர் ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும், இருமதி மண்ணின் மைந்தர் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும், தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும், சிவகங்கை மாவட்டம் அரசனூர் வெட்டு வெளிமுத்தன் அதிர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கைதட்டு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு
பெருமை சேர்த்திடவா. ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து ஒரு சவுண்ட் இல்ல, அமைதியா இருக்கு.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க பெண்கள் குலவையிடுங்க, ஆண்கள் சீட்டடி வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினை விழா
காலங்கள் கடந்து விட்டன.
குழு தருகின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயாதந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து,
லாஸ்ட் வரும் கடைசி நான்கே நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு, அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்தூரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
யாரென்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் சார்பாகவும், இருபதி மண்ணின் வைந்தர் துரை கருணாநிதி அம்பலம் அவர்கள் சார்பாகவும் வேகமும். கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை வேற பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த புண்ணிய பூமி
புண்ணிய பூமியான சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீழிமார் மண்ணிலே அந்த கொண்டாருடைய அருளோடு காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா? கடைசி ஒரே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள். ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி சார்பாகவும், புதுக்குறிச்சி கூவே நடராஜன் அம்பலம் அவர்கள் சார்பாகவும், இருமதி துறை கருணாநிதி அம்பலம் சார்பாகவும் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே ஆரவாரம் பண்ணுங்க. அண்ணே விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பேர் போன மயில்ராயன்.